ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. திமுகவுக்கும் வேற எந்த கட்சிக்கும் ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. நேத்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இந்த வீடியோல பார்த்தா சீமான் கட்சியில ஒரு வேட்பாளர் நின்னுக்குல அந்த பொண்ணு அது பேசுது. அது என்ன பேசுது? தருமபுரியில பார், நான் வந்து தோக்கடிச்சிட்டேன், பெருமையா பேசுது, அது சந்தோஷமா பேசுது. தருமபுரியில நான் சௌமியா அன்புமணியை தோக்கடிச்சிட்டேன், பெருமையா சந்தோஷமா சிரிச்சிட்டு பேசிட்டு. நீ யாரம்மா ஜெயிக்க வச்ச தருமபுரியில? திமுக காரன் ஜெயிக்க வச்சப்போ இதுதான் உங்களோட லட்சியமா? இதான் உங்க கட்சி கொள்கையா? பேசுறது தமிழர்கள் திராவிடம். அப்ப நீ யாரை ஜெயிக்க வச்சிருக்கிற? ஒரு திராவிட கட்சி ஜெயிச்சு வச்சிருக்கிய, அது பெருமையா உனக்கு? இப்போ இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும், இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். அடுக்கு மொழியில பேசலாம், வசனம் பேசலாம், எல்லாம் பேசலாம். ஆனா கடைசியில உங்க கூட யாரு இருக்கிறது? நான் இருக்கிறேன், ஐயா இருப்பார், நாங்க இருப்போம். சும்மா பேசிட்டு போனோம் கிடையாது. நாங்கெல்லாம் உங்களுக்காக உண்மையில இருப்ப இருக்கின்றவர்கள், போராடுகின்றவர்கள், உங்கள் உரிமைகளை மீட்டு தருகின்றவர்கள், உங்களுக்கு கல்வி கொடுக்கின்றவர்கள், உங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகின்றவர்கள். எத்தனை போராட்டம் செய்ய நாங்கள் தயாரா இருக்கின்றோம். வாழ்க்கையே போராட்டம் தான்.